القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
அவுஸுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇஸா சமிஉ மா உன்சில இலா ரசூலி தரா அய்யுனஹும் தஃபீஸு மினத் தம்மி மிம்மா அரஃபு மினல் ஹக்கி. ஸதக்கல்லாஹுல் அஸீம். ஜுசு 7 சூரல் மாய்தாவினுடைய கடைசி பகுதியும் சூரல் அன்னாம் உன்னுடைய ஒரு சில பகுதியும் சேர்த்து இந்த ஜுசு அமையப்பட்டிருக்கிறது. ஜுசுவின் ஆரம்பத்திலேயே அல்லாஹ் இப்படி செய்தியை சொல்கிறான். நசாராக்களுக்கு இந்த குர்ஆன் இவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய கண்களிலிருந்து இதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்தவர்களுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வருவதை உங்களால் பார்க்க முடியும் என்ற அந்த செய்தியை பதிவு செய்துவிட்டு, இங்கே ஷரியத்தினுடைய முகாமை, இந்த இஸ்லாமிய சட்டங்களை யார் வழிவகை செய்வது? அல்லாஹ் எதனை ஹலாலாக ஆக்கினானோ, அல்லாஹ் எதனை ஹராமாக ஆக்கினானோ அவற்றைத்தான் பேணப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியை அல்லாஹ் இங்கே எடுத்துரைக்கிறான். இங்கே இதற்கு முன்னிருந்த சமூகங்கள் அவர்கள் தத்தமது விருப்பங்களுக்கு ஏற்ப ஹலால் ஹராம்களை மாற்றிக்கொண்டார்கள் என்ற அந்த கண்டனங்களை பதிவு செய்துவிட்டு, ஏன் நமக்கும் இப்படி ஒரு செய்தி தெரியும். ஆயிஷா ரஸியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, ஒரு 3 நபர்கள் வந்து சொல்கிறார்கள் இல்லையா, யார் சொல்ல நாங்கள் இனிமேல் நோன்பு தான் வைக்கப் போகிறோம், நாங்கள் இனிமேல் மனைவியுடன் கூட மாட்டோம், நாங்கள் இனிமேல் தூங்க மாட்டோம் என சத்தியமிட்டவர்களை எல்லாம் முறிக்க சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். ஏன்னா ஷரியத்தினுடைய நோக்காமை, அதனுடைய வரையறையின் உச்சத்தை அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் முடிவு செய்ய வேண்டும் என்ற செய்தி. இரண்டாவதாக, சத்தியத்தை முறித்தவர்கள் கான பரிகாரங்களை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. அவர்கள் 10 நபர்களுக்கு உணவளித்திருக்க வேண்டும், அல்லது உடையளித்திருக்க வேண்டும், அல்லது அடிமையை விடுவித்திருக்க வேண்டும் அந்த செய்தி சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக, மது முழுமையான தடை உத்தரவை இந்த ஆயத்தில் அல்லாஹ் இந்த பகுதியில் அல்லாஹ் பிறப்பிக்கிறார். ஏற்கனவே 2 தடைகளை குறித்து பேசிவிட்டு இன்று முதல் முழுவதுமாக இந்த முஸ்லிம் சமூகங்களிடமிருந்து தடை செய்யப்படுகிறது என்ற அந்த செய்தி. இன்னமல் ஹம்ரு வல் மைசுல் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபுஹு என்ற முழு தடை உத்தரவு இங்கே பிறப்பிக்கப்படுகிறது. நான்காவது செய்தி, எஹ்ராமுடைய நிலையில் நீங்கள் வேட்டையாட வேண்டாம் என்ற அந்த செய்தியும், இதில் விதிவிலக்காக கடல் பிராணிகளை உண்ணுவதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்ற அந்த செய்தியும் சொல்லப்படுகிறது. ஐந்தாவதாக, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளாக கருதப்படக்கூடிய அடையாளங்களை, இஸ்லாத்தின் அடையாளங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். பைத்துல் ஹரமாக இருக்கலாம், அதானாக இருக்கலாம், உங்களுடைய தொழுகையினுடைய நடவடிக்கைகளாக இருக்கலாம், புனித மாதங்களை பேணுவதாக இருக்கலாம், பலிப்பிராணிகள் பேணப்படுவது, இவைகளெல்லாம் இஸ்லாமிய அடையாளங்களாக இருக்கிறது. அவற்றுக்கான உரிய கண்ணியமும் அவற்றுக்கான பேணுதலும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது.
ஆறாவது செய்தி, நல்லவற்றுக்கும் கெட்டவற்றுக்குமான வேறுபாடு இருக்கிறது. சுத்தமானவற்றும் அசுத்தமானவைகளும் ஒரு காலமும் சமமாகாது அந்த கருத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஏழாவதா மனிதர்களால் தத்தமது பிராந்தியங்களில் பண்டைய காலங்களில் பண்பாடுகளில் தத்தமதாக உருவாக்கி கொண்ட சடங்குகளுக்கு இஸ்லாத்தில் எந்த விதமான உரிமைகளும் இல்லை. அவைகள் முழுவதுமாக தடை செய்யப்படுகிறது. இந்த சடங்குகளுக்கு எந்த விதமான மதத்தை முன்வைத்து சடங்குகள் செய்வதற்கு மனிதர்களால் உருவாக்கி வைக்கப்பட்ட நடைமுறைகள் எல்லாம் இஸ்லாத்தில் எந்த விதமான அனுமதியும் வழங்கப்படவில்லை என்ற அந்த பகுதி சொல்லப்படுகிறது. எட்டாவது செய்தியாக வசியத், பயணத்தில் இருக்கக்கூடியவருக்கு மரணம் தழுவுமையானால் அவர் இறக்கும் தருவாயில் வசியத் செய்கிறார். பிறகு எந்த ஊரில் அவர் வசியத் செய்கிறாரோ அந்த ஊரார் இந்த இறந்தவருடைய ஊருக்கு வந்து தொழுகை நடத்தி அல்லாவின் மீது சத்தியம் செய்து தாங்கள் வசியத்தின் நேரத்தில் எதனை கேட்டோமோ அதனை ஊருக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற அந்த கட்டளை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. இவைகளெல்லாம் எல்லா தூதர்களும் இவைகளெல்லாம் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட சில ஷரியத் சட்டங்களாக சொல்லி இந்த சூரா இப்படி நினைவு செய்யப்படுகிறது. நாளை மறுமை நாளில் எல்லா தூதர்களும் யௌம யஜ்ம உல்லாஹ் ருசூல், எல்லா தூதர்களும் நாளை மறுமை நாளில் சங்கமிக்கப்படுவார்கள். அவர்களிடம் கேட்கப்படும் மாசா உஜிப்தும், என்ன பதில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்ற செய்தி அந்த தூதர்களுக்கும் கேட்கப்படும், மக்களுக்கும் கேட்கப்படும். தூதர்கள் அவர்களுடைய செய்திகளை அவங்களுடைய கவும்களுக்கு எடுத்து வைத்தார்களா இல்லையா என்ற செய்தியும் முன்வைக்கப்படும். மிக பிரத்யேகமாக இல்லை மறுமை நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாராக இருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருவருமாக சேர்த்து நாளை மறுமை நாளில் அல்லாவின் முன்னால் கேள்வி கேட்கப்படுவார்கள். என்ன கேள்வி கேட்கப்படுவார்கள் என்பதை இந்த பகுதி பேசுகிறது. என்ன பகுதி? அன்த குல்தல் இன்னாசி இத்தஹசூனி உம்மி இலாஹைனி மின் தூனில்லா, நீங்கள் இருவரும் நீ ஈசா அலைஹிஸ்ஸலாமை நோக்கி இந்த கேள்வியை கேட்பான் நாளை மறுமை நாளில் அல்லாஹ், நீர் உண்மையும் உனது தாயாரையும் கடவுளாக எடுத்துக்கொள்ளும்படி உங்கள் மக்களிடம் ஏவுனீர்களா இந்த கேள்வி முன்வைக்கப்படும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதனை மறுப்பார். நான் ஒரு காலமும் இப்படி சொல்லவில்லை, நான் அல்லாஹ்விற்கு அடிமையாக இருக்கும்படித்தான் நான் என்னுடைய சமூகத்திற்கு ஏவினேன், நான் இருக்கும் காலமெல்லாம் அதனை உறுதி செய்தேன் என்ற தன்னுடைய பிரகடனத்தை நாளை மறுமை நாளில் வைப்பார். அந்த செய்தியுடன் இந்த சூறாவினுடைய பேருக்கேற்ப சூரா அல் மாயிதா, மாயிதான்னா டேபிள் ஸ்ப்ரெட். ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் அவருடைய கௌம் கேட்ட பிரத்யேகமான உணவு தட்டை குறித்த அந்த பகுதியை பேசி இந்த சூரா இந்த அளவில் நிறைவு செய்யப்படுகிறது. அடுத்ததாக இந்த சூறாவினுடைய அடுத்த பகுதி சூரே அல் அன்ஆம். ஏற்கனவே சூரே அல் பக்ரா, ஆல் இம்ரான், நிசா, அல் மாயிதா இந்த ஐந்தும் ஒரு செட்டு அப்படின்னு பார்த்தா, இதற்கு அடுத்து வரக்கூடிய சூரே அல் அன்ஆம், சூரே அல் ஆராஃப், சூரே அன்ஃபால், சூரே தௌபா இந்த நான்கும் ஒரு சில செய்திகளில் எனது ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நாம் பார்க்கிறோம். இதில் முதல் செய்தி என்னென்னா, இந்த சூறாக்களிலேயே யார் அட்ரஸியோ, இது சில நேரங்களில் குறைஷிகளுக்கு நோக்கி அல்லாஹ் பேசுகிறான், சில நேரங்களில் முஷ்ரிக்கீன்களை நோக்கி அல்லாஹ் பேசுகிறான், சில நேரங்களில் யூதர்களை நோக்கி, கிறிஸ்துவர்களை நோக்கி, ஏன் சில நேரங்களில் தூதர் பேசும் விதமாக இந்த சூறாக்களுடைய காட்சிகள் எல்லாம் அவ்வப்போது மாறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கே சூரா அன்ஆம் மிக பிரத்யேகமாக மக்காவுடைய சூறா. இந்த மக்காவுடைய சூறாவின் முதல் அட்ரஸியாக, இந்த சூறாவினுடைய முதல் அட்ரஸியாக மக்கன் குரேஷ் இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு பெருமிதம் இருந்துச்சு அப்படின்னா, நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுகளாக இருக்கிறோம், அவருடைய அக்கீதாவை பின்பற்றுபவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை மாறுதட்டி கொள்ளக்கூடிய குரேஷிகளை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய அக்கீதா என்னவாக இருந்தது, அவருடைய அக்கீதாவிற்கும் உங்களுக்கும் எத்தனை வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த சூறாக்களில் பட்டியலிடுகிறான். முதல் அம்சம் இப்படி பேசுகிறது, இந்த வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள், இதனுடைய அழகு நடவடிக்கைகளை பாருங்கள், இதனுடைய ஒழுங்கமைப்பை பாருங்கள், இதனை நீங்கள் ஆராய்ச்சி செய்தால் இவைகளை எல்லாம் ஓர் இறைவனால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த முடிவுக்கு நீங்கள் வருவீர்கள் என்பதை இந்த பகுதியினுடைய ஆரம்பத்தில் சில காட்சிகளின் மூலம் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அடுத்ததாக இந்த அனுப்பப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிராக அவர்கள் முன்வைத்த வாதங்களை இங்கே அல்லாஹ் பதிவு செய்கிறான். முதல் செய்தி, தூதரிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் இவர்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்தார்கள், இத்தனை தர்க்கம் செய்தார்கள். முதல் கோரிக்கை, எங்களுக்கு ஒரு அத்தாட்சி வர வேண்டும், இறைவனிடமிருந்து எங்களுக்கு ஏதேனும் மேஜிக் காட்ட வேண்டும் அந்த செய்தி. இரண்டாவதாக, எங்களுக்கு வேதம் கரதாசியில் நம்ம சொல்லக்கூடிய ஏட்டு வடிவில் எங்களுக்கு வர வேண்டும், அந்த ஏடுகளை நாங்கள் தொட்டு பார்க்க வேண்டும் என்ற அந்த டிமாண்ட். மூன்றாவதாக, உங்களுக்கு எதற்கு ஒரு மலக்கு ஏன் லவ்லா உஞ்சில் அலஹி மலக்குன், ஏன் உங்களுக்கு ஒரு வானவர் கூட அனுப்பப்படவில்லை என்ற இந்த கோரிக்கைகளை எல்லாம் அவர்கள் முன்வைத்ததை பதிவு செய்துவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இதே போலதான் இதற்கு முன்னிருந்த சமூகங்கள் எல்லாம் தத்தமது தூதர்களிடம் இதே கோரிக்கைகளை முன்வைத்தன. இவைகளையெல்லாம் காட்டிய பிறகும் அவர்கள் அந்த செய்திகளை ஏற்க மறுத்தார்கள். அந்த செய்தியை இந்த பகுதி பேசுகிறது. அடுத்ததாக, இத்துணை விவாதங்களையும் தர்க்கமும் இந்த தூதருக்கு எதிராக செய்பவர்களுடைய நாளை மறுமை நாளுடைய காட்சி எப்படி இருக்க போகிறது என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் மறுமை நாளில் நரகத்தினுடைய கிணற்றின் அருகாமையில் அவர்கள் அமர்த்தப்பட்டு அவர்களிடம் இப்படி கேள்வி கேட்கப்படுமே, என்ன கேள்வி கேட்கப்படுமே, உங்களுக்கு இடம் தூதர் அனுப்பப்படவில்லையா, இது போல ஒரு நாள் நாளை வரும் என உங்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படவில்லையா என அவர்களிடம் கேட்கப்படும் பொழுது, இதே மனிதர்கள் யாரெல்லாம் இந்த தூதரை நிராகரித்தார்களோ அவர்கள் இப்படி பதிலளிப்பா, யா லைத்த நான் ரத்து நான் கத்திப பி ஆயாத்தி ரப்பினா வனக்குன்ன மினல் முஃமினீன், எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, எங்களுக்கு மற்றொரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் நாங்கள் நிச்சயம் இதனை நிராகரிக்காமல் நாங்கள் உண்மையான மூமின்களாக ஆகிவிடுவோம் என நரகத்தினுடைய அருகாமையில் நின்று இவர்கள் குக்குரல் இடுவார்கள் என்ற அந்த காட்சியை இந்த செய்தி பதிவு செய்கிறது. யாரை அடுத்த பகுதி, இங்கே இந்த இத்தனை விவாதங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் தூதர் வைக்கப்பட்ட பிறகு தூதரை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், இவைகளை குறித்து நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த உலகம் வாழ்க்கை ஒரு சோதனை காலமாக, அனைவருக்கும் ஈமான் கொடுப்பது அல்லாவிற்கு எதுவும் கஷ்டமான காரியம் இல்லை. ஆனால் இவை அனைத்தும் சோதனை களமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எனவே நீங்கள் ரொம்ப விருப்பப்பட்டால், நீங்கள் வேண்டுமென்றால் வானத்தின் மீது நீங்கள் ஏறி அல்லாஹ் நீங்கள் அத்தாட்சிகள் ஏதேனும் எடுத்து வந்து உங்கள் மக்களிடம் காட்டினாலும் பின்பும் அவர்கள் என்னது இதனை ஏற்பதற்கு அவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள் அந்த செய்தியை சொல்கிறான். இவர்கள் திரும்ப திரும்ப இந்த தூதரிடம் கேட்கக்கூடிய ஒரு செய்தி, எங்களுக்கு அத்தாட்சி வேண்டும் என கேட்டால், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள். வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி, இந்த பூமியில் நடந்து செல்லக்கூடிய அந்த உயிரினங்களை பாருங்கள், பறந்து செல்லக்கூடிய பறவைகளை பாருங்கள், அவர்களுடைய வீடுகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கிறது, அவருடைய முயற்சிகள் எப்படி இருக்கிறது, அவருடைய வாழ்நாட்கள் எப்படி இருக்கிறது, அவருடைய அஹ்லாக் எப்படி இருக்கிறது, இவைகளை எல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் ஓர் இறைவனாக இருப்பான் என்ற அந்த கருத்தியலுக்கு நீங்கள் வர முடியும் என்ற அந்த இவைதான் இந்த அத்தாட்சிகளை விட வேறு எந்த அத்தாட்சி தேவைப்படுகிறது என்ற அந்த கருத்தை எல்லாம் முன்வைக்கிறார். அடுத்த செய்தியாக, ஒரு கௌமருக்கு தூதர் அனுப்பப்பட்டு அவர்கள் அந்த தூதுத்துவ செய்தியை ஏற்காமல் இருந்தால் அல்லாஹ் இரண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வான். முதல் செய்தி, ஃபஅஹஸ்னாஹும் பில் பாசாய் வதர்ராய், அவர்களுக்கு வறுமையும் அவர்களுக்கு கஷ்டமும் புகுத்தப்படும். எதற்காக? ல அல்லக்கும் யதஸர்ரஊன், அவர்கள் அல்லாஹ்விற்கு அடிபணிய வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு வறுமையும் அவர்களுக்கான சோதனைகளும் கொடுக்கப்படும். இது முதல் டைப்பா அல்லாஹ் அந்த கௌமுகளை ஹேண்டில் செய்வது. இதில் அவர்கள் திருந்தாவிட்டால் பிறகு அல்லாஹ் இரண்டாவது நடவடிக்கையை மேற்கொள்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் செல்வ வளங்களை பெருக்கெடுத்து செய்கிறான். அவர்கள் அந்த செல்வ வளங்களை அனுபவிப்பதிலேயே சுகபோகத்தில் இருக்கும் நிலையிலேயே அல்லாஹ்விடமிருந்து வேதனை வந்து அவர்களை பிடிக்கப்படுகிறது. அந்த இரண்டு நடவடிக்கைகள் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் இந்த செய்தியை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். அடுத்த செய்தி, இந்த தூதரிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து இவர்கள் கேட்ட வேறொரு மூன்று செய்திகளை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. முதல் செய்தி, நீங்கள் எந்த தண்டனை வரும் என இன்ன ஆத்தாக்கும் அஸாபுல்லாஹ் பஹ்தத்தன் வ ஜஹரத்தன், எங்களுக்கு எந்த தண்டனை வரும் என மிரட்டி கொண்டிருக்கிறீர்களோ அந்த தண்டனை இன்று கொண்டு வாருங்கள் என தூதரிடம் அவர்கள் விமர்சனம் வைத்த வாதத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இரண்டாவதாக, உங்களிடம் ஏன் உலகத்தினுடைய ஹசாயின், இந்த ஹசாயின் இல்லாஹி, அல்லாஹ்வுடைய கஜானாக்கள் ஏன் உங்களிடம் கொடுக்கப்படவில்லை என்ற அந்த வாதம். மூன்றாவதாக, நீங்கள் ஷிர்க் எங்களுடன் சேர்ந்து ஏன் வைக்கவில்லை என்ற இந்த வாதங்களுக்கெல்லாம் பதிலளிப்பவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இப்படி பதில் சொல்ல சொல்கிறான். என்னுடைய பணி உங்களுக்கு ஏதேனும் எனது மேஜிக் காட்டுவதற்காக நான் அனுப்பப்படவில்லை. மாறாக நான் ஒரு காலமும் சொல்லவில்லை அல்லாஹ்வுடைய ஹசானா என்னிடம் இருப்பதாகவும் மறைவான வஸ்துக்களை குறித்த அறிவெல்லாம் என்னிடம் இருப்பதாகவும் நான் ஒரு காலமும் சொல்லவில்லை. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணி என்ன? எனக்கு ஒரு தூதுத்துவ செய்தி வரும், அந்த தூதுத்துவ செய்தியை உங்களுக்கு எத்தி வைப்பதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட பணி. அந்த செய்தியை இந்த தூதர் எத்தி வைத்து விட வேண்டும் அந்த பகுதியெல்லாம் சொல்கிறான். அனைத்துமாக சேர்த்து அல்லாஹ் இவர்கள் இத்தனை மறுப்பு செய்வதனால் அல்லாஹ்வுடைய தண்டனை இவர்களுக்கு உடனடியாக வருவதில்லை. அல்லாஹ் எல்லோருக்குமான அவகாசங்களை தருகிறான். அவர்கள் இந்த மார்க்கத்தை, இஸ்லாத்தை புரிந்து கொள்ள, அவற்றை பின்பற்ற, அவற்றை மக்களுக்கு எடுத்து வைக்க அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் அவசரப்படலாம் தண்டனை வருவதற்காக, ஆனால் அல்லாஹ் அனைத்திற்குமான ஒரு காலக்கெடுவை வைத்திருக்கிறான். இந்த காலக்கெடுவின் பால் அவைகள் அனைத்தும் நடக்கிறது என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. அனைத்து ஞானமும் அல்லாஹ் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களை குறித்த ஞானமும் அவன் பெற்றவனாக இருக்கிறான். எந்த இலையும் அவனுடைய அனுமதி இல்லாமல் இந்த பூமியில் விழுவதில்லை. அனைத்தை குறித்த குதிரத்தும் அனைத்தின் மீதும் அவன் ஆற்றல் கொண்டவனாக இருக்கிறான். இந்த செய்தியும் எவர்கள் எந்த தேவைக்காக அவனை அழைத்தாலும் அதற்கு பதிலளிப்பவனாக அவன் இருக்கிறான். எனவே அந்த இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்ப வேண்டும் என்ற அந்த அழைப்பு இங்கே விடுக்கப்படுகிறது. நீங்கள் இங்கே குறைஷிகள் எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியாக தங்களை வாரிசுகளாக பிரகடனப்படுத்திக் கொள்கிறீர்களோ அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழும் காலத்தில் அவர்கள் நிராகரிப்பை, ஷிர்கை விட்டொழித்தது. சூரியனை வணங்கக்கூடிய அந்த கௌமிலிருந்து நட்சத்திரங்களை, நிலாவை வணங்குவற்றிலிருந்து அவர் விலகி கொண்ட அந்த செய்தி, விலகி கொண்டார் என்ற அந்த செய்தியும், அவர் இன்னி வஜ்ஜஹத்து வஜிலில்லதி ஃபத்தர சமாவாத்தி வல்லர், நான் வானங்களையும் பூமியையும் படைத்த அந்த ஓர் இறைவனுக்கு மட்டுமே நான் கீழ்ப்படிவேன் என்ற பிரகடனம் செய்தாரே, அவர்களுடைய வாரிசா நீங்கள்? நீங்களா 360 தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்ற அந்த விவாதமும், அவருடைய அடிசுவற்றுகளை அப்படியே பின்பற்றிய ஏராளமான நபிமார்களுடைய பெயர்கள் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அது தாவூத் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இசாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், எசா அலைஹிஸ்ஸலாம் என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்த நபிமார்கள் தத்தமது காலங்களில் இதே ஓரிரை செய்தியைத்தான் தங்களுடைய மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள் என்ற செய்தியும், இத்தனை நபிமார்கள் அந்த பூமிக்கு வந்திருந்தும் நீங்கள் இன்னமும் குஃபரிலிருந்தும் ஷிர்கிலிருந்தும் வெளியே வரவில்லையே என்ற அந்த காட்டமான கேள்வி எல்லாம் முன்வைக்கிறான். இங்கே இறுதியாக இறைவனுடைய அந்த வல்லமையை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் விதைகளை பாருங்கள். விதைகளிலிருந்து எப்படி செடி கொடிகள் முளைத்து வருகிறது, அது எப்படி கடினமான பூமியை ஒரு சின்னஞ்சிறு இலை எப்படி பிழிந்து கொண்டு வருகிறது. அப்போ இவற்றையெல்லாம் யார் இயக்குகிறார்? இதற்கு பின்னால் யாருடைய ஆற்றல் இருக்கிறது? இந்த பழ வர்க்கங்களை பாருங்க, பனானாவை பாருங்க, ஆரஞ்சை பாருங்க. அவைகள் எப்படி அந்த ஆரஞ்சினுடைய அந்த கீட்டு பார்த்தா சின்ன சின்ன ஜூஸ் பாட்டில எல்லாம் சேர்த்து வைத்து அதற்கு வெளியில் என்னது பேக்கேஜிங்கோடு எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறானே. இந்த பிரம்மாண்டத்தை, இந்த கட்டமைப்பை யார் ஏற்படுத்தியது? இவைகளெல்லாம் ஓர் இறைவனிடமிருந்து தான் இவைகளெல்லாம் வந்திருக்கிறது என்பதற்கான சான்றுகள் இது இல்லையா என்ற அந்த கேள்விகளை முன்வைத்து இந்த ஜுசு இந்த அளவில் நிறைவு செய்யப்படுகிறது. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
هدي الإيمان القرآن مسك الختام.